ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து பிரண்டை சட்னி நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஃபஸ்ட் டைம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்படி செய்கிறேன்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். இது வந்து பிரண்டையை வந்து சுத்தம் பண்ணி நாரெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம் போடணும், ஆனால் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. அதனால் பெரிய வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் இதில் வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, இது வந்து ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த வெள்ளை உளுத்தம்பருப்பும் வரமிளகாயும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், இதோட 2-3 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூட இந்த ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி போட்டுருக்கேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இதை வந்து வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன், ஆறட்டும். இப்போ இந்த வடைச்சட்டிலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெயை ஊற்றிட்டு இந்த க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையை போட்டு இது எண்ணெயில் கொஞ்சம் வணக்கிடணும். இல்லைன்னா நாக்கு வந்து நம நமப்பாகவே இருக்கும் சாப்பிட்டா. இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன், நல்லா மணமாக இருக்கும். மாறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைச்சாச்சு. ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தர தரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அவ்வளோதான். தாளித்து கொட்டியாச்சு. இதோ சூடான சாப்பாட்டுக்கு பிரண்டை சட்னி ரெடி. இது இட்லி தோசை கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம்.